Bigg Boss season 8ல wild card மூலமாக என்ட்ரான போட்டியாளர் riya தான் எலிமினேட் ஆயிருக்காங்க. தற்போது இவங்களை பத்தின ஒரு விஷயம் தான் பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த bigg boss season 8ல இதற்கு முன்னாடி அர்ணவ், சுனிதா, தர்ஷா குப்தா, ரவீந்தர் ஆகியோர் வெளியேற்றப்பட்டாங்க. நடிகையும் மாடலுமான riya thiyagarajan குறைவான வாக்குகளை பெற்று இந்த வாரம் வெளியேற்றப்பட்டாங்க. bigg boss முடிவை அறிவித்த போது அகற்றப்படுவதை எதிர்பார்க்காத riya அழத் தொடங்கியிருக்காங்க. எதற்கு என்ன வெளியேற்றினாங்க அப்படின்னு சொல்லி riya கேட்கும் பொழுது விஜய் சேதுபதி அவர்கள் மனம் உடைந்து போய் அவங்கள ஆறுதல் படுத்தி வழியமைச்ச வீடியோ நம்ம எல்லாருமே பார்த்தோம். ரியாவோட பயணம் 2 வாரங்கள் தான் இருந்திருக்கு. இந்த 2 வாரத்திலேயே ஏன் முடிந்தது என்று ஆதரவாளர்கள் ஆச்சரியப்படுறாங்கன்னு சொல்லலாம். போட்டியில தோல்வியடைந்த riya thiyagarajan வீடியோ ஒன்றை பதிவிட்டிருக்காங்க. அந்த வீடியோல அவங்க ஒரு துன்பகரமான முறையில கூறியிருக்காங்க. என்ன விஷயம்னா, bigg boss வீட்டிற்குள் என்னுடைய செயல்கள் மக்களை வெல்ல போதுமானது என்றுதான் நான் நம்பினேன். எனக்கு வாய்ப்பு கிடைத்ததும் என்னை முன்னேற்றுவதற்காக ஒரு குழுவை உருவாக்குமாறு பலர் எனக்கு அறிவுறுத்தினாங்க. மக்களுடைய தொடர்பு முயற்சியில அனைவருமே பங்களிப்பும் செஞ்சாங்க. இருந்தாலுமே அவங்க பிரிவுலையும் ஈடுபட்டாங்க. நான் அப்படி பண்ணல. என்னுடைய புகழ் இல்லாதது என்னுடைய விலகலை நியாயப்படுத்துகிறதா என்றும் நான் கேள்வி எழுப்புகிறேன். என்னை போன்றவர்கள் bigg boss வீட்டிற்குள் நுழைய அனுமதிக்கப்பட வேண்டுமா இல்லையா? இல்ல ஏன் விளையாடக்கூடாது? ஏதாவது தவறு நடந்தால் உதவி வழங்க மாட்டீர்களா? இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இந்த போட்டியில ரியாவோட இழப்பீடு தொடர்பான விவரங்கள் தற்போது கவனம் செலுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். bigg boss வீட்ல அவங்க மொத்தமா 14 நாட்கள் தான் சர்வே பண்ணியிருக்காங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் 10,000 ரூபாய் சம்பளம் பெற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. bigg boss போட்டியில அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய போட்டியாளர் riya தான் என்று பல வதந்திகளும் சொல்லுது. இப்படி இருக்கும் பட்சத்துல எதற்காக riya வெளியேற்றப்பட்டார் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் எல்லாரிடையுமே பரவலாக காணப்பட்டு இருக்கு. இது பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.